தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இது பிளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோவோட மூணாம் நாள் பகுதி. ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பகுதியில் பிளவுஸுக்கு தேவையான செப்பரேட் பீஸ், அதாவது குக்கி பீஸ், எமி பீஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத போட்டிருப்பேன். அதோட இரண்டாம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸுக்கு எப்படி பின்பகுதி மற்றும் முன்பகுதியில் எப்படி சரியான முறை டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ஸோ இப்போ வரைக்குமே அந்த பாகத்தை நீங்கள் பார்க்காட்டே மேலே கார்டில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பட் பின்னாடி கமெண்ட்ல அதோட லிங்க் தரேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பாருங்க. இன்னும் பிளவுஸ் ஸ்டிச்சிங் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மேலும் இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிளவுஸுக்கு டாட் பிடிச்சிட்டோம். ஸோ அந்த பிளவுஸோட பட்டி, கீழே வரக்கூடிய பட்டி எப்படி சரியான முறையில் ஸ்டிச் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேலும் இதை வந்து பிளவுஸோட சைடு உயரத்துக்கு ஏற்ப எப்படி சைடு கரெக்ஷனே இல்லாம சரியான அளவு எப்படி பட்டி மடிச்சு தைக்கிறது அப்படின்னும், அது மட்டும் இல்லாம கொக்கி பீஸ் மற்றும் ஐ பீஸ் எப்படி சரியான முறையில் ஸ்டிச் பண்றது அப்படிங்கிறத முக்கியமா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்படி தைக்கும் போது கொக்கி பீஸ் அண்ட் I பீஸ்ல வந்து வரக்கூடிய கரெக்ஷன், இந்த கரெக்ஷன் இல்லாம எப்படி சரியான முறையில சரியான அளவுல அந்த கொக்கி பீஸ் எப்படி வருது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெளிவா நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட அலைபேசி என்னன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தொன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் மறக்காம நீங்க வாய்ஸ் மட்டும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க, ஃபோன் பண்ணாதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து நம்ம இப்போ டாட் பிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இங்கே பாருங்கள், ப்ளவுஸில் பட்டி முன்பகுதியிலேருந்து பின்பகுதிக்கு முதல்ல வந்து தைச்சிக்கலாம். இதில் வந்து பாருங்கள், பிடிமானம் எவ்வளோ பிடிக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி மார்ஜின் போட்டிருக்கோம். ஸோ இதில் மார்ஜின் போட்ட அளவுக்கு நம்ம வந்து பிடிமானம் தையல் போடிக்க போகிறோம். இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. பிடிக்கும் போதே இந்த இடத்துல வந்து நம்ம தையல் போடும்போது இப்படி இந்த இடத்துல வரும் இல்லையா? ஸோ அதனால் பட்டியோட நீளத்தை ஒரு கால் இன்ச்சு முன்பக்கத்தில் விட்டுட்டு அப்புறமா இந்த பட்டியை ஜாயின் பண்ணணும். அதாவது நம்ம ஸ்டிச்சிங் ரெண்டு பகுதியும் எந்த இடத்துல சேருதோ இதில் இடத்துல வந்து இந்த இடத்துல தான் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள், இந்த இடத்துல இப்படி பட்டியை வந்து ஒன்று போல் இப்படி ஸ்லோவாக மடித்து இந்த மாதிரி கொடுங்க.
பாருங்கள், பிடிமானத்துக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லி நம்ம மார்ஜின் போட்டிருந்தோம். ஸோ அதே அளவு நம்ம வந்து தையல் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பாருங்கள், ப்ளவுஸோட பின்பகுதியிலேருந்து முன்பகுதிக்கு பட்டி வர மாதிரி வைக்க போகிறோம். இதுலேயும் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி ப்ளவுஸோட அந்த முன்பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மார்ஜின் பிடிக்கும்னு போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த பகுதியை இப்போ வந்து வச்சுக்கலாம். இதில் இன்னொரு பட்டி பிடிக்கும்போது இது எந்த இடத்துல பட்டி வந்து முடியுதோ கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து பட்டி வந்து கொஞ்சம் நீளமாக வச்சுக்கணும். நம்ம ஜாயிண்ட் இங்கே எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து பட்டியோட தையலை முடிக்கணும். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம இப்போது இதை மடித்து விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக எப்படி மார்ஜின் வச்ச இடத்துலேயே வந்திருக்குன்னு நினைக்கிறேன் தையல். இது மடித்து விட்டு தையல் வந்து ப்ளவுஸோட மேல் பகுதியில் தையல் வர்ற மாதிரி தையல் போடணும். அண்ட் ஆல்சோ நம்ம மடிக்கக்கூடிய துணியும் மேல் பக்கம் தான் இருக்கணும், கீழ் பக்கம் வந்துடக்கூடாது. ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு பகுதியும் ஒரே அளவு இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த ரெண்டையும் ஒரே அளவில் நம்ம வந்து வச்சு பார்த்துக்கணும். எந்த ப்ளவுஸ் தைச்சாலும் நம்ம இந்த சைடில் அண்டு கொக்கி பீஸ் வர இடத்துல சைடில் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கா, ரெண்டு பீஸும் ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். ஒரே அளவாக இருக்குது. இதுலேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது இல்லையா, இந்த கரெக்ஷன்லாம் என்ன பண்ணுறோம்னா நம்ம இந்த மாதிரி நேர் பண்ணி சின்ன சின்னதாக வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஓகே, ஒரே நேர்கோட்டில் வந்துடும். நம்ம ப்ளவுஸோட முன்பகுதியிலையும் நம்ம இது வந்து மார்ஜின் போட்டுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வந்து வெட்டிக்கணும். இப்போ ப்ளவுஸில் வந்து நீங்கள் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கீழே மடிக்கிறதுக்கு துணி வேணும் இல்லையா, ஸோ அது வந்து இருக்குது. நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போதே அது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போது எந்த அளவுக்கு மடிக்கணும் சைடில் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த பாருங்கள், ப்ளவுஸோட பின்பகுதி இது சைடு. ஓகேங்களா? இந்த சைடு இது வந்து ப்ளவுஸோட முன்பகுதியோட சைடு. இனிமேல் உள்ள உள்ள ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து பிடிக்க போகிறோம். அந்த ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு பாருங்கள், இந்த ஆம்கோல் அளவும் செட் ஆகணும், இந்த அளவும் செட் ஆகிற மாதிரி இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மடிக்கணும்னு சொல்லி இப்படி வச்சுட்டு இதை வந்து நம்ம மார்ஜின் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம இந்த மார்ஜின் வச்சுட்டு இதை வந்து வெட்டி விட்டுக்குங்க. இப்போ நல்லா கவனிங்க, சைடில் வரக்கூடிய மார்ஜின், அதாவது பட்டியோட உயரம் பாருங்கள் மூணே கால் இன்ச்சு வருது. நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச் அளவை விட அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். பாருங்கள் மூணே கால், அதுலேருந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது முன் ப்ளவுஸோட முன்பட்டிக்குண்டான அளவு இந்த அளவு இருந்தால் போதும். ஏன்னா சைடில் வரக்கூடிய அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு முன் பக்கம் கம்மியாக இருந்ததுன்னா வயிற்று பகுதியில் அவங்களுக்கு வந்து அழுத்தம் இல்லாமல் இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி மார்ஜின் பண்ண அளவு பாருங்கள் கரெக்டாக வந்து இதில் வந்திருக்கு, ஒன்று போல் வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை ஃபோல்டு பண்ணிக்கலாம். இதை நம்ம மடிக்கிறோம்னா மடிக்கிறதுக்கு வந்து உள்பக்கம் மடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முக்கால் இன்ச்சு துணி அளவு இருந்தால் போதும். ஸோ நீங்கள் ப்ளவுஸ் வெட்டும்போதே அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ளவுஸோட முன்பகுதியோட பட்டி வந்து வெட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம இதை மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு ஃபோல்டு பண்ணி எந்த இடத்துல அறுக்காத்து இருக்கோ அதை வந்து மடிச்சுக்கணும். ஓகே, அதே போல் சைட்லையும் வந்து பாருங்கள் எந்த இடத்துல நம்ம வந்து அறுக்காத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த மடிப்பும் இந்த மடிப்பும் ஒரே மாதிரி வந்துடும். திரும்பவும் பாருங்கள் சைடில் ஆல்ரெடி அறுக்காத்து போட்டிருக்கோம். ஒரு மடிப்பு மடித்து திரும்பவும் அறுக்காத்து வர இடத்துல இன்னொரு மடிப்பு. ஓகே, இதில் வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். ஒரு ப்ளவுஸ் தைக்கும்போது அந்த பட்டியோட அமைப்பு இப்படி தான் வரணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா அமையும்.
கீழே மடித்த பிறகும் இந்த பட்டியோட அமைப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். பாருங்கள், எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் இல்லை, ரெண்டுமே ஒரே அளவில் ஒரே சமமாக இருக்குது. அதாவது சைடு அண்ட் கீழ் பகுதி அண்ட் கொக்கி பீஸ் வைக்கக்கூடிய பகுதி. இதை வந்து அடிக்கடி நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம இதுக்கு கொக்கி பீஸ் அண்ட் I piece வச்சுக்கலாம். முதல்ல வந்து கொக்கி பீஸ், அதாவது கொக்கி வைக்கக்கூடிய பட்டி கொடுப்போம் இல்லையா, ஸோ அந்த பீஸ் வந்து நம்ம முதல்ல வச்சுக்கலாம். அதற்கு ஏற்கனவே வந்து நம்ம வந்து ரெண்டு இன்ச்சில் வந்து ஒரு துணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை மடித்து போடும்போது இதோட அமைப்பு பாருங்கள், கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த பட்டியோட அகலம் இருக்குது. நீளம் அந்த பட்டி, அதாவது ப்ளவுஸ் தைக்கக்கூடிய பட்டியோட நீளத்துக்கு ஏற்றாற்போல் வந்து நீங்கள் வந்து பீஸ் வந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து கரெக்டாக வந்து உள்ள கால் இன்ச்சு மட்டும்தான் பிடிக்க போகிறேன். இந்த ப்ளவுஸில் நடு டாட் வர இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு ஃப்ளீட் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த நடு டாட் வர இடத்துல மட்டும் சின்னதாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து ஒரு ஃப்ளீட் ஒன்று வச்சுருக்கேன். இது எதற்காகனா, ப்ளவுஸ் வந்து நம்ம அமுக்கு தையல் போட்டு இந்த பட்டி வந்து அமுக்கு தையல் போட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணும்போது இந்த பட்டி வந்து நல்லா வந்து அழகாக வந்து படிஞ்சு கொடுக்கும். ஸோ அதற்காகத்தான் இந்த டாட் வர இட இடத்துல வந்து இந்த மாதிரி சின்னதாக சுருக்கம் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை பாருங்கள், கீழே துணி இருக்கு இல்லையா, இந்த துணி அளவை இப்படியே மடிச்சுக்கோங்க. மடித்து இந்த பட்டி அளவை இப்படி மடிச்சுக்கோங்க. ஒரே நேர் கோட்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து திரும்ப இதை இப்படி தைக்க ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், இந்த பட்டி நம்ம இந்த இடத்துல வந்து சின்னதாக சுருக்கம் வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இந்த மடிக்கும் போது இந்த இடத்துல வந்து எந்த விதமான அழுத்தமும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய துணிக்கு அழுத்தம் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் மடிஞ்சு கொடுக்கும். பட் ப்ளீட்டுங்கிறது இங்கே மட்டுமே இருக்கும், இந்த இடத்துல வந்து இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த மாதிரி பட்டி வந்து கரெக்டாக அமைப்பாக வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு ப்ளீட் கொடுக்குறது. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த பட்டியோட அமைப்பு கரெக்டாக ஒன்று போல் அழகாக வந்திருக்கா. ஸோ இதற்கு தான் அந்த ஒரு விஷயம் பண்ண. கவனமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
ப்ளவுஸ் தைக்கும்போதே அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அயன் பண்ணி தைச்ச மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம தைக்கக்கூடிய விதத்துலேயே நம்ம வந்து சரியாக வந்து தைச்சோம்னா கரெக்டாக வந்து ப்ளவுஸ் பக்காவாக வந்து அமையும். இப்போ வந்து ப்ளவுஸோட ஐபீஸ் வச்சுக்கலாமா? ஐபீஸ் வைக்கிறதுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம வந்து நாலரை இன்ச்சு அளவுக்கு துணி வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இதை மடிக்கும்போது இந்த பட்டியோட அமைப்பு பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து சென்டரில் கரெக்டாக பட்டியோட அமைப்பு ஒரு இன்ச்சு இல்லையா, ஸோ ஒரு இன்ச்சு அளவுக்கு துணி வர மாதிரி அது அந்த அளவுக்கு ஒரே நேர்கோட்டில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வரும்போது பாருங்கள், இந்த பட்டி அளவு மடிங்க. மடிச்சிங்கன்னா நம்ம ப்ளவுஸுக்கு பட்டி தைச்ச பிறகு இந்த அளவு தான் வந்து நமக்கு துணி தேவை. அதனால் வந்து உள்ள பிடிமானத்துக்கு வந்து துணி தேவை இல்லையா, அதனால் எந்த அளவுக்கு மடிச்சிருக்குமோ அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி துணியை வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கு தான் முதல்லயே நம்ம வந்து இந்த பீஸை வந்து கொஞ்சம் பெரிய துணியாக வச்சுருந்தோம்னா தேவையான அளவுக்கு நம்ம மடித்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து வெட்டிக்கிறதுக்கு தான் துணியை வந்து பெருசாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ இந்த அளவில் நம்ம வந்து ஐபீஸ் வச்சுக்கலாம். ஐபீஸ் வைக்கும்போது பாருங்கள், இந்த பட்டி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இதில் வந்து பாருங்கள் ரெடியாக இருக்கிறது ஒரிஜினல், அதாவது வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய பட்டியை மேலே வச்சுருக்கேன். இது வந்து ப்ளவுஸோட மேல் பகுதியை இப்படி வச்சு இந்த மாதிரி வச்சு தையல் போடும்போது ஃபோல்டிங் அடித்து உள்பக்கம் அடித்து வெளிப்பக்கம் திருப்புற மாதிரி வரும். இப்போ நம்ம இதை கரெக்டாக கால் இன்ச்சு மட்டுமே தையல் பிடிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து நெரிச்சு விட்டுக்கிறோம். கீழே வந்து பிடிமானத்துக்கு உள்பக்கம் போகிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும், அதை விட அதிகமாக தேவையில்லை. பாருங்கள், இப்போது இந்த பீஸ் இருக்குல்லையே அந்த பட்டி, இந்த ரெண்டையும் இப்படி உள்பக்கமாக மடிச்சுக்கிறேன். மடித்து இதில் தையல் போட்டிருக்கேன். இப்படி தையல் போட்டோம்னா இந்த கார்னர் லேசாக வெட்டி விட்டுட்டு இதை இப்படி திருப்பினோம்னா நமக்கு வந்து வெளியே வந்து பட்டி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த அளவு வந்துருச்சு. கரெக்டாக வெளியே அளவுக்கு வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் போதும்.
இந்த வி அளவு தைக்கும்போது பாருங்கள், இதுக்கு எந்த அளவுக்கு துணி வந்து வேணுமோ அப்படின்றத நம்ம வச்சுட்டோம். இதில் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று, மிடில் வந்து நமக்கு என்ன தேவையோ, அதாவது கொக்கி ரொம்ப பக்கம் பக்கம் வேணும்னா ஆறு கொக்கி கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அஞ்சு வேணும்னா அஞ்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஒன்று பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு கொக்கி வர்ற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல வர்ற மாதிரி நீங்கள் வந்து வி கொக்கி வச்சுக்கலாம். இந்த we piece தைக்கும்போது மட்டும் தையலோட அளவு வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. நான் வந்து நம்பர் டூ பாயிண்டில் வந்து வச்சு நான் அந்த ஐபிஎஸ்க்கு தையல் போட்டுட்ருக்கேன். மேலே இடத்துல வரும்போது மட்டும் உங்களுக்கு வந்து கா கால் இன்ச்சு அளவுக்கு மேலே எம்எம்பிஎஸ் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வி பட்டி போக வி அடித்தது போக மேலே வந்து கால் இன்ச்சு பிடிமானத்துக்கு வேணும். அதனால் அதை கேட்டது போல் வந்து பிடிமானம் கொடுத்து நீங்கள் இந்த வி வந்து அடிக்கணும். ஓகே, இந்த இடத்துல வந்து நான் எதுக்காக தையல் போடுறேன்னா, நம்ம ப்ளவுஸ் போடும்போது சும்மா இந்த தையல் போடாமல் இந்த வி மட்டும் அடித்து விட்டுட்டோம்னா கொக்கி மாட்டும் போது இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபோர்ஸ் அதிகமாகி துணி வந்து சீக்கிரமாக கிழியும். ஸோ இந்த தையல் போடும்போது இந்த இடத்துல வந்து துணி வந்து ரொம்ப பேலன்ஸ் கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த ஒரு தையல் போடுறேன் மிடில். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஐ பீஸ் கொடுத்துட்டோம். இப்போ இந்த ரெண்டு அளவும் ஒரே அளவாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாமா? பாருங்கள், ஐ பீஸ், இது வந்து கொக்கி பீஸ். இந்த ரெண்டையும் மேலே வச்சு போக்கணும். இப்படி மேலே வச்சு பார்க்கும்போது பாருங்கள், பட்டியோட அளவு ஒன்றா வரணும். அதே போல் இந்த டாட் பிடிச்ச அளவு ஒன்றா வரணும். அதற்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த கொக்கி பீஸ் அளவு ஒன்றா வரணும். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு கரெக்ஷன் இருந்ததுன்னா இங்கே இங்கே இப்படி வெட்டி விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் விஷயம். இப்போ வந்து நம்ம பட்டியோட அளவு கரெக்டாக பிடிச்சிட்டோம். இப்போது ப்ளவுஸை இங்கே பாருங்கள், கொக்கி பீஸ் எப்போவுமே உள்ளே போகக்கூடியது, அதாவது ஐ பீஸ். ஸோ இந்த அளவுக்கு வந்து இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் வந்து நம்ம இடுப்பு சுற்றளவு மார்ஜின் வச்சுக்கலாம். இடுப்பு சுற்றளவு இருபத்தெட்டு சொன்னேன் இல்லையா, அது நாலில் ஒரு பாகம் ஏழு இன்ச். ஸோ ஏழு இன்ச் இங்கேயும் மார்ஜின் வச்சுக்கலாம். அதே போல் பின்பக்கமும் ஏழு இன்ச். இதை மார்ஜின் பண்ணும்போது பாருங்கள், இந்த வி அடிச்சிருக்கக்கூடிய பட்டி வந்து இதை வந்து கணக்கிலே சேர்க்கக்கூடாது. ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து அளவு.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். எதுக்காக இந்த வீடியோவை ஒரே வீடியோவை போடாம கொஞ்சம் கொஞ்சமா பார்ட் பார்ட்டா போடுறேன்னா, பிகினர்ஸுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது அவங்க இன்னும் நல்லா புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இந்த வீடியோவை கொஞ்சம் கொஞ்சமா போடுறேன். ஸோ இதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ பத்தின க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பிளவுஸ் என்னதான் வந்து நம்ம டெய்லி தச்சிட்டு இருந்தாலும், அவங்க என்னதான் நல்லா தச்சிட்டு இருந்தாலும் அவங்களே அறியாம சில கரெக்ஷன் அவங்களுக்கு வந்து சேரும். ஸோ இதெல்லாம் இல்லாம பிளவுஸ் எப்படி சரியான நேரத்துல, சரியான அளவுல, சரியான முறையில எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது இந்த சீரீஸ்ல வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வாய்ப்புள்ளதாகவும், அதாவது ரொம்பவே பயனுள்ளதாகவும், இதை பத்தின சந்தேகங்களை பத்தி நீங்க எப்பவுமே யோசிக்காம இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கு எப்பவுமே இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே போல வேற ஒரு வீடியோல, அதாவது இந்த சீரீஸோட அடுத்த பாகத்துல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.